வந்து பாருங்கள், நான் சொன்ன மாடல் வந்து கைக்கு. ஸோ கைக்கு வந்து ஓட்ட விட்டுருக்கோம். ஓவியாவோ ஓவியா கையெல்லாம் வந்து சொல்கிறது தானே. இது வந்து என்ன கையென்று தெரியுது, தச்சாச்சு. ஓகே, அடுத்த இந்த கையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருள் மாடலில் அடிச்சு நாங்கள். இந்த கை இங்கே போட நல்லா தான் இருக்கும் போல இங்கே. ஸோ இந்த மாடலில் வந்து கையை அடிச்சு நாங்கள் வேறு லெவலாக இருக்குது. அப்படி இதை கொண்டு நாங்கள் வெளியில் கொழுவப்புறோம். மற்றது வந்து பா கழுத்து அடிக்கிறதுக்காக ஸ்டிப் வச்சு ஒட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ கூடுதலாக வந்து எல்லாம் துணியில் தான் வச்சு பிரட்டுறது. நான் வந்து பெரும்பாலும் அதாவது வந்து போய் கொஞ்சம் வேண்டிட்டு வந்தேன் நான். ஸோ இந்த ரிவனுகளை வச்சு தான் கையலுக்கான ஒரு சிம்பிள் மாடல் ஒர்க் செய்ய போன். அதாவது வந்து அவங்க சொல்லல. அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளேயான வேலை திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து நேற்றைய தினம் ஒரு காணொளி போட்டிருந்தேன்னா அப்போ அந்த காணொளி கீழே வந்து ஒரு கொமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. உண்மைக்குமே வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வீடியோ நிறைய போட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு கட்டிங் செய்கிறத புரிம்பா, அதாவது வந்து ஆரம்பத்துலேருந்து முழு முழுசாக கட்டிங் செய்கிறத புரிம்பா, அதே மாதிரிக்கு ஒரு சாரல் ப்ளவுஸ் என்னென்னு தைக்கிறன்றதை புரிம்பா ஒரு காணொலியாக போடுங்க. பழகுறாக்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்குமென்ற மாதிரி கேட்டிருந்தவங்க கட்டாயம் கூடிய சீக்கிரம் ஸோ நாளைக்கோ நாளண்டைக்கோ அப்படியான ஒரு காணொலி நான் பதிவு செய்வேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடல் ப்ளவுஸ் கொஞ்சம் தைக்க கிடக்கு. ஸோ அதெல்லாமே வந்து வீடியோ எடுத்து எடுத்து தைக்கிறேன்னு சொன்னால் கஷ்டம். மற்றது வேலைக்காரப்படியலும் இன்றைக்கு ரெண்டு பேரும் வரையில. ஸோ ஒரு ஆள் வந்து கொழும்பில் நிற்கிறார், அவர் வந்து வீட்டை வந்துட்டார். இருந்தாலும் இங்கே வரையில கடைக்கு. அப்போ இன்னும் ஒரு ஆளும் வந்து வரையில. அப்போ நான் தான் வந்து இருக்கிற சார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து தைக்கப்போம். ஸோ இன்றைக்கு வந்து கடும் வேலை பிஸியாக தான் இருக்க போகுது. ஸோ சப்போர்ட்டு கொண்டு சொல்லி யாரும் இல்லை தானே அப்படின்னு சொன்னால் நான் தான் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்குது. ஸோ கஷ்டப்படுறாக்கள் ஒரு நாளும் அன்றைய கொமெண்டில் வந்து இருந்துச்சு, இப்போ கஷ்டப்பட்டால் தான் பின்னுக்கு நல்லா இருக்கலாம்ன்ட்டு. உண்மைக்குமே வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதை தான். ஸோ கஷ்டப்படுறவங்க யாருமே வந்து வீண் போக மாட்டாங்க, அதாவது வந்து நல்ல மாதிரி தான் இருப்பாங்கன்றதை நாங்களும் எத்தனையோ பேரை பார்த்து அறிஞ்சிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து கடும் பிஸியாக இருக்க போது அதுக்கு தான் வந்து பார்த்துட்டு சொன்னால் இப்போ வந்து பேப்பர் வேறு பே ஏதோ ஒரு ரிவனா ரிவன் போய் கொஞ்சம் வேண்டிட்டு வந்தேன் நான். ஸோ இந்த ரிவனுகளை வச்சு தான் கையலுக்கான ஒரு சிம்பிள் மாடல் ஒர்க் செய்ய போன். அதாவது வந்து அவங்க சொல்லலை எனக்கு மாடலாக தைக்க சொல்லி. அப்போ வெளிநாட்டுக்காரர்கிட்ட ப்ளவுஸ் தானே, அப்போ நான் கொஞ்சம் மாடலாக போட்டு தைப்போம்னு சொல்லி போட்டு இங்கே ஒவ்வொரு கலர்லையாக போய் வேண்டியது. கருப்பு, இது என்ன கலர், மயில் பச்சை கலரில், மற்றது ஒரு சவுளனி கலர், மற்றது ஆரஞ்சு கலர், மற்றது ரெட் கலர், அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கலரில் வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கு வந்து பார்த்துன்னு சொன்னால் நல்லா நீட்டாக வந்து தைக்க போகணும். ஸோ உண்மைக்குமே வந்து மாடல் போட்டு தைக்கணும்னு சொல்லி எனக்கும் விருப்பம்தான். ஆனால் மனசில் ஒரு பயம். ஸோ நாங்கள் வந்து தைச்சா பிறகு அவங்களுக்கு பிடிக்குதோ தெரியல, மற்றது அவங்க மாடல் ப்ளவுஸ் போடுவாங்களோ தெரியலைன்றதில் வந்து ஒரு பயத்தில் இருந்த நான். அப்போ நேற்றைய தினம், நேற்றைக்கு முதல் தினம் வந்து ஒரு வெளிநாட்டு உறவுகள் வந்து உடுப்பு தைச்சவங்க. அப்போ தைக்கன்னு சொன்னவங்க, நீங்கள் மாடல் போட்டு தைப்பீங்கன்னு தான் நாங்கள் தந்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அப்படி சொன்ன பிறகு நானும் வந்து நார்மலாக தைச்சி கொடுக்குறது அழகில்லை. இன்றைக்கு வந்து மாடல் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து மாடல் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு இன்றைக்கு வந்து வெளியிலலாம் தொங்க விட போகிறோம். இப்போ வந்து அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்ப்போம். அதுன்னு சொன்னால் சாரி ப்ளவுஸ் கழுத்து அடிக்கிறதுக்காக ஸ்டிப் வச்சு ஒட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ கூடுதலாக வந்து எல்லாம் துணியில் தான் வச்சு பிரட்டுறது. நான் வந்து பெரும்பாலும் அதாவது வந்து ஆரி ஒர்க் அந்த ப்ளவுஸ்களுக்கு வந்து கட்டாயம் ஸ்டிப் ஒட்டி தான் பிரட்டி அடிக்கிறேன் நான். ஸோ ஸ்டிப் ஒட்டுற ப்ளவுஸ்கள் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும், சரியான ஒரு நீட்டாகவும் நல்ல ஒரு வைரமாகவும் இருக்கும். என்ன சொல்கிற அந்த ஒரு தடிப்பு தன்மை ஒன்று தெரியும். ஸோ ஆக மெல்லிசாக இல்லாமல் ஒரு மொத்தம் தடிப்பு மாதிரி இருக்கும். இதுகளுக்கெல்லாம் வந்து ரேட்டுகள் கொஞ்சம் கூட தான் எடுக்கணும். ஆனால் நான் என்ன செய்கிறது, ஆரம்பத்தை கடைன்றபடியாக அளவான ரேட் தான் இது வரைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆ இதோ கணக்கு குறைக்கணுமோ?
ஒரே ஒரு கொஞ்சம் இது சுருங்கின மாதிரி கிடக்கு. ஆக நீட்டாக
ம் பா தாங்க.
அந்த இடுப்பையும் கொஞ்சம் நமக்கு சைட்டில்.
கருப்பு நூல் போட்டிருக்கின்ற அவள் ஞாபகப்படுத்த என்ன அந்த ஜீன்ஸை மடிச்சு விடுவோம் கையோட. உலகமே முன்கழுத்து பின்கழுத்து எல்லாமே வந்து ஒட்டித்தான் அடிக்கிறேன் நான். ஸோ இதைத்தான் அந்த வெளிநாட்டுக்கார அக்கா வந்து கேட்டவா, ஒட்டியோ அடிக்கிற நீங்கள் அப்படின்னு சொல்லி. இதை இதை இந்த கீழ்வாட்டி அது ப்ரா கட்டிங் துண்டு.
இப்படி ஒட்டி அடித்தா சார் ப்ளவுஸ் வந்து செம்ம நீட்டாக வரும். மற்ற சார் ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஏறாது மேலே, அப்படியே டைட்டாகவே அப்படியே நிற்கும். சில சார் ப்ளவுஸ்கள் வந்து மெல்லிய துணின்னு சொன்னால் மேலே ஏறி ஏறி போகும், இது வந்து ஏறாது. சரி, ஓகே, அப்போ நான் இனி தச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து நான் ஆரம்பித்த சார் ப்ளவுஸ் வந்து தைச்சாச்சு. ஸோ உண்மைக்குமே வந்து நல்ல வடிவாக இருக்குது. தைச்சோன்னு பார்த்த பார்க்க நல்ல ஒரு வடிவாக இருக்குது. ஸோ ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் தானே, வேறு லெவலாக இருக்குது பார்க்கவே. உண்மைக்குமே வந்து இது அவங்களுக்குமே வந்து பிடிச்சிருக்கும். ஸோ அதே மாதிரி கை டிசைன்கள் எதுவும் போட்டு தைப்போம்னு சொல்லி தான் யோசிச்சேன் நான். ஆனால் துணியல் வந்து அந்த தூரத்துக்கு வரையில, மற்றது கையுக்கும் வந்து டிசைன் வந்திருக்கிறபடியாக அதை வந்து நாங்கள் புதுசாக டிசைன் பண்ண வேண்டிய தேவை இல்லை. ஏன்னு சொன்னால் கையுக்கே டிசைன் வந்திருக்கு. அதே மாதிரி கழுத்துக்கும் வந்து நல்ல டிசைன் வந்திருக்கு. ஸோ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பீஸ் தானே, அப்போ பார்க்கவே நல்ல ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்குது. இந்த பாருங்கோ, என்றளவு கழுத்தையும் வந்து டீப்பாக ஆகி கிடக்கு. ஸோ இங்கே இதுக்குள்ள கொஞ்சம் இதை காணலன்னு நினைப்பீங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து கழுத்து டீப், மற்றது வந்து சார் ப்ளவுஸ் இறக்கம், அதால் வந்து கொஞ்சம் கழுத்தை கொஞ்சம் இறக்கி தான் தைச்ச நாங்கள். பதினஞ்சு. அதே மாதிரி தான் முன்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு வடிவாக இருக்குது. புக்ஸ் கட்டியாச்சு ராகுல்? இல்லை, மொத்தமாக எல்லாம் ஒட்டி தான் அடித்தேன் நான். இதுக்கு குத்தி விட்டால் கலரக்கூடாது. இந்த பாருங்கோ, முன்னுக்கு வந்து இந்த டிசைன். ஸோ கையோட வந்து பார்க்க நல்ல ஒரு வடிவாக இருக்குது பாருங்கள் இந்த டிசைன். அப்படியே பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிசைன் பார். நூலே முருகா கட்டி காட்டுறேன். அவ்வளோ வெளியில் கொழுவோமோ, கொடி வடிவாக இருக்கும் என்ன? ஆனால் ப்ளவுஸ் தான் பெருசு, பரவாயில்லை, இருந்தாலும் கொடி நான் வடிவாக இருக்குது, சமாளித்து கொழுவோம். இந்த பாருங்கோ, வேறு லெவலாக இருக்குது.
அப்படி இதை கொண்டு நாங்கள் வெளியில் கொழுவ போகிறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ப்ளவுஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு தான். இதை வந்து நார்மலாக பிளெயினாக தைக்க சொன்னவங்க. ஸோ கழுத்தெல்லாம் வந்து பார்த்து சொன்னால் சரியான டீப். ஆனால் பெரும்பாலும் வந்து இதைத்தான் எல்லாருமே வந்து விரும்பினோம். இந்த கொண்டையில தான் வந்து எல்லாருமே வந்து விரும்பினோம். இந்த கையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருள் மாடலில் அடிச்சு நாங்கள். இந்த கை இங்கே போட நல்லா தான் இருக்கும் போல இங்கே. ஸோ இந்த மாடலில் வந்து கையை அடித்து நாங்கள் பிடிக்குமான்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது வந்து இருக்குது வட்டின ப்ளவுஸ் இன்னொன்று இருக்குது வாக்கு தைக்கிறதுக்கு, இன்னொன்று இல்லை, இன்னும் ரெண்டு மூணு இருக்குது போல இருக்குது. அப்போ அதுகளையும் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக தான் தைக்கணும். ஸோ ஒரே மெதட்டில் தைக்கக்கூடாது. இது குக்ஸ் கட்டியாச்சு என்ன? இனி வந்து சுவிஸ் காரட்டோட உடுப்பு கிடக்கு. அப்போ அதுகளையும் வந்து தைக்க துவங்கணும். இந்த நூல் கட்டினா தான் வடிவாக இருக்கும் என்ன. ஓகே, ஆக்கள் வரணும் கண்டிப்பாட்டு இதையும் வந்து வைப்போம். ஸோ இது தச்சு கொண்டு இது தச்சு கொண்டு இருக்கும்போது ஒரு அக்கா வந்தாங்க. வந்து ஒரு கவுன் ஒன்று தைக்க தந்தவங்க. அப்போ அந்த கவுனையும் வந்து இடையக்கலான் வெட்டி தைச்சது. ஸோ இதுவும் வந்து ஒரு நார்மலான கவுன் தான். ஸோ அவங்க ஒரு கவுன் கொண்டு வந்தவங்க. ஸோ அதே மாதிரி தச்சு தருவீங்களா தம்பின்னு சொல்லி கேட்டவங்க. அப்போ நான் மோமெண்ட் சொல்லி எடுத்தேன். நான் இந்த பாருங்க, ஒரு குளர் ஒன்று வச்சு நார்மலாக ஒரு ஓப்பன் மாதிரி வந்து ஒரு நார்மல் கவுன் ஒன்று தான். ஸோ நானும் வந்து அதே மாதிரியே அந்த கவுனை வந்து தைச்சாச்சு. ஓகே, அடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாரி ப்ளவுஸ். ஸோ இவங்களுக்கு தான் வந்து ஒரு வெள்ளை சாரி ப்ளவுஸ் ஒன்று தைக்க போன். அதுவும் வந்து ஒரு மாடல் கை ஒன்று போட்டு தைக்க போன். ஸோ அதையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாமே வந்து அவங்க எனக்கு சொல்லல, நானாக தான் போட்டு தைக்கிறேன். ஸோ அவங்க கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் எனக்கும் வந்து அது ஒரு உதவியாக இருக்கும். நானும் வந்து போன மினக்கட தேவையில்லை. ஸோ அவங்க கொண்டு வரதை பார்த்தா அப்படியே தச்சு கொடுக்கலாம். இது நான் இனி போகணும் இல்லை தேடி கூகுளில் போயெல்லாம் சர்ச் பண்ணி தான் ஒவ்வொரு மாடலாக எடுத்து தைக்க வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து லேட் ஆகுது. இப்போ இதுக்கும் ஒரு மாடல் பார்த்துருக்கேன். ஸோ இதையும் வந்து நான் உங்களுக்கு தச்சு போட்டு அந்த கை டிசைனை மட்டும் காட்டுறேன்னு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாரி ப்ளவுஸ் வந்து முழுமையாக தைச்சி முடிஞ்சிட்டு, ஸோ அடுத்ததாக வந்து கொண்டை.
நெஞ்சிலே வாழப்பூ கூடையிலே என்ன பூ. ரைட், மூன்று கொண்டை அடிச்சாச்சு. இந்த பாருங்க, சாரி ப்ளவுஸையும் வந்து நான் இப்போ தச்செல்லாம் முடிஞ்சுது. ஸோ அந்த மாடலையும் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். காட்டுறதுக்கு முன்னாடி இந்த நூல்கட்டை ஒருக்கா வச்சுட்டு காட்டுறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அம்மா ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் தைக்கணுமா. அப்போ இங்கே தைக்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து சில கா ரேட் வந்து சரியான கூடுவாங்க. அதாவது வந்து எங்கட காசுக்கு வந்து குறைஞ்சது ஆ குறைஞ்சதே வந்து ஒரு பத்தாயிரம் அப்படி வருமா. அப்படி தைச்சு தந்தால் கூட அது வந்து என்னென்னு சொல்கிறது பெரிய ஒரு திருப்திகரமாக இருக்காதாம் அப்படின்னு சொல்லி போட்டு தனக்கு ஒரு சாரி ப்ளவுஸ் வந்து தைச்சு அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டவாம். அதாவது வந்து ஒன்று முதல் முதல்ல வந்து உங்கள்கிட்ட வந்து நான் தைக்க கேட்கறதுக்கான காரணம் சாம்பிளை பார்த்துட்டு எனக்கு ஓகேன்னு சொன்னால் தன்னிட்ட இருக்கிற துணிகள் எல்லாத்தையும் அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருந்தவா. அப்போ அதுக்காக நாளைய தினம் போய் அவங்களுக்கு வந்து ஒரு துணி ஒன்று எடுக்கணும். அதே மாதிரிக்கு அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய மாதிரி தான் வாட்ஸ்அப் ஊடாக வீடியோ காலில் ஒரு அக்காவை கூப்பிட்டு நான் சொல்ல சொல்ல அவங்க வீடியோ எடுத்து சி அளவெடுத்து போட்டவங்க. ஸோ அது நாங்கள் அளக்கிற மாதிரியே இருந்துச்சு. உண்மைக்கே வந்து என்ன சொல்கிறது, அளவெடுக்கிறத சொல்லி கொடுத்தா உடனே பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அந்த அக்கா வந்து அந்த வகையில் நல்ல வடிவாகவே பிடிச்சா ஓகே. அப்போ இன்றைக்கு வந்து அவங்களுடைய மூன்று சாரி ப்ளவுஸுமே வந்து தைச்சாச்சு. ஸோ வீட்டு வேலையிலும் கூட இருக்கிறபடியாக வீட்டை போய் போய் வந்து வட்டி வட்டி எல்லாம் தைக்கிறது வந்து சரியான ஒரு சிரமம் தானே. ஸோ இருந்தாலும் சாரி ப்ளவுஸ் வந்து நான் தைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்க எனக்கு சரியான ஒரு விரு ஒரு பயம் இல்லாத தன்மையாக கிடக்கு இப்போ. ஸோ இதான் வந்து பாருங்கள் நான் சொன்ன மாடல் வந்து கைக்கு. ஸோ கைக்கு வந்து ஓட்ட விட்டுருக்கோம். ஓவியாவோ ஓவியா கையெல்லாம் முந்தி சொல்கிறது தானே. இது வந்து என்ன கையென்று தெரியல. ஸோ அது ஒரு மாடல் கை, இது ஒரு மாடல் கை. ஸோ கையை விட்டு பார்ப்போம். பாருங்கோ, டைட்டானிக் அவள் வந்து என்னோட உடம்பு டைட்டானிக் இப்படி நிற்கும். என்ன ராகுல் நல்லா இருக்கு, சும்மா சொல்லாத மாமா தைச்சேன்னு சும்மா சொல்லாத.
ம். உண்மையாக நல்லா இருக்கு. ஒருத்தரும் இப்படி போட்டு பார்க்கல நான் இது வரைக்கும்.
அதான் வித்தியாசமாக தைச்சி கிடக்கு. நானும் ஜோதிச்சேன். ஸோ முந்தியெல்லாம் தைச்ச ஞாபகங்கள் வந்துச்சு. முந்தி கூட நான் அப்படி தைக்கல. ஆனால் முந்தி நான் கடை நடத்தினக்கும் இப்போ நடத்தினக்கும் சரியாக நடத்துறதுக்கும் சரியான வித்தியாசம். முந்தி ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருந்திருக்கேன்னு போல இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஒவ்வொரு வேலையுமே வந்து ஒரு புது புது அனுபவத்தை தந்து கொண்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் திடீரெண்டு ஃபோன்லேயும் பார்க்கல இந்த மாடல் வந்து திடீரெண்டு வீட்டை சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்னு யோசிச்சேன், என்ன மாடல் போடலாம்னு சொல்லி யோசிக்க தான் இந்த ஞாபகம் வந்து. ஸோ சிம்பிள் ப்ளவுஸாக இருந்தாலும் இதுக்கு வந்து சின்னதாக ஒரு மாடல் ஒன்றை போடுவோம், போட்டால் சில வேளை அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி போட்டு இதை நான் போட்டிருக்கேன். கட்டாயம் இது வந்து பிடிக்கும், பிடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. சார் ப்ளவுஸையும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம நீட்டாக இருக்குது. சார் ப்ளவுஸ் வந்து உண்மைக்குமே வந்து தைக்கிறதுல வேலை இல்லை, அது வந்து ஒரு கொடுக்க சரியான ஒரு நீட்டாக இருக்கணும். என்ன நாங்களெல்லாம் பழைய ஏக்கம் மண்டையில் குட்டு வேண்டி அடி வேண்டி கத்திரிக்கோளால் அடி வேண்டி கூட வேலை பழகினாங்க. ஆனால் இப்போ படியில் அப்படி இல்லை, சும்மா பேசினாலே வேலை கரையிலன்ற மாதிரி நிற்பாங்க. ஸோ எங்களுக்கு முந்தைய ஒரு கடையில் அனுபவம் இருக்குது. இப்போ ஒரு ஆள் வேலைக்கு வந்து நின்றவர் அப்போ குக்ஸ் கட்டின பிள்ளைன்னு சொல்லி ஒருக்கா பேசினான். ஒரு பயண வந்து ஒரு பதினஞ்சு நாள் பேசினது. நாங்கள் பெருசாகவும் பேசுகிறது, அவ்வளோவா தான் பேசுகிறது. இல்லை இல்லை குக்ஸ் கட்டைக்குள்ள சார் ப்ளவுஸை வெட்டி போட்டார். அந்த இப்படி இப்படி பிடிச்சி வெட்டேக்கில்ல வெட்டுப்பட்டுட்டு அப்போது பேசினதுக்கு ஆள் கடையாள நின்றுட்டார். ரெண்டாம் நாள் அதான் அம்மா வாரா என்னென்னு கேட்க பதினஞ்சு நாள் படின்னு வந்து வேலைக்கு நின்றவராம், சம்பள காசு தரத்தில்லை. நான் சொன்னேன் பதினஞ்சு நாள் அவர் என்னோட கடையில் நின்றதுக்கு அவர் தான் எனக்கு சம்பளம் தரணும் உண்டு. அப்படியா நம்மாக்களும் இருக்கணும் தானே. சரி நம்ம வந்து இதோட இந்த ஐயோ பார்த்தீங்க மறந்து ஓட்டன். ஸோ இதுக்கு வந்து கீழ்வாட்டி தையல் போட மறந்து ஓட்டன். எல்லா எல்லா சார் ப்ளவுஸுக்கும் நாங்கள் தையல் போடுறோம். இப்படி பொறுமை கொண்டு நிற்கிற சார் ப்ளவுஸுக்கு வந்து கீழால எல்லாம் தையல் போடுறாங்க. இந்த அப்போ தான் அமர்ந்து நிற்கும், இல்லாட்டி பொறுமை கொண்டு நிற்கும். ரைட் ஓகே தெரியாது சரியானே. இப்போ வந்து ஓலை கடிக்கிற தேவையில் ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி அடித்தா ஓலை கடிக்கிற தேவையில் ஒன்றும் இல்லை தானேன்னு சொல்லி போட்டு இப்படி அடிக்கிறோமேன்னு சொன்னால் தனியாக தானே வேலை செய்கிறது. அப்போ நீட்டாகவும் இருக்கட்டும். மற்றது எலும்பி போய் ஓலைக்கெல்லாம் அடிக்கிறதெல்லாம் சிரமம் தானே. மற்றது வந்து கூடுதலாக இதுதான் வந்து முறை, இப்படி தான் அடிக்கணும். ரெடிமேட் ப்ளவுஸ்கள் கூட இப்படி தான் வரும். அப்போ நாங்கள் வந்து எங்களோட சுகத்துக்காக அப்படி அடிக்கிறது. இப்போ நாங்கள் சுகத்தை பார்க்காம இப்படி தான் அடிக்கிறது. நான் வேலை செய்ய இப்படி தான் அடிக்கிறது, அவங்க வேலை செய்ய வித்தியாசமாக வேலை செய்வாங்க. அப்போ இப்போ நான் தானே வேலை செய்யணும்னு போட்டு சும்மா நீட்டாக சார் ப்ளவுஸை தைச்சி கொண்டு வார். முந்தி என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து சார் ப்ளவுஸ் தைக்க வந்தால் அப்படியான லேசுகள் எல்லாம் வைக்கணும், இப்படியான லேஸ் எல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கதையே இல்லை. ஸோ அந்த இந்த கட்டி நூற்கட்டு, அதாவது பின் கழுத்தில் வந்து தூ குஞ்சங்கள் தூங்க விடுவாங்க.
கொண்ட கொண்ட.
அதெல்லாம் வந்து இப்போ இல்லை. இதுகள்லாம் வந்து இப்போ முட லேஸ் வேணுன லேஸ் எல்லாம் அப்படியே உடைக்காம கிடக்குது. என்ன எல்லாமே வந்து அப்படியே புதுசு புதுசாகவே கிடக்கு, உடைக்கவே இல்லை இன்னும். நாங்கள் வந்து முந்தி லேஸ் எல்லாம் நான் கூட வைக்க வேண்டி வாரதுன்னு போட்டு லேசுகள் வேண்டியிருந்தான். ஆனால் இப்போ லேசுகள் மாடலெல்லாம் போயிட்டு போலே. அப்புறம் அவளுக்கு எல்லாத்தையும் பார்த்து அடுக்குங்க வேணா சுற்றி சுற்றி இப்படி குழஞ்சி குழஞ்சி இருந்துச்சுன்னா எல்லாம் இதாகிடும்.
ம்.
ஆனால் நல்ல நல்ல லேஸ் எல்லாம் பண்ணின்னு வந்து நாங்கள் ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரிக்கான லேஸ் எல்லாம் பண்ணின்னு வந்து நாங்கள் ஒன்றுமே வந்து வைக்க சொல்லல ஒரு தருமம். அப்போ நாங்களும் வந்து வைக்கிறே இல்லை. ஓகே, அப்போ நானும் வந்து இந்த வீடியோவை முடித்துக்கொள்ள போன இன்றைய நாள் வேலை திட்டம் வந்து இவ்வளவுதான். ஸோ நாளைய தினம் வந்து என்ன மாடல் ப்ளவுஸ்கள் தைக்க இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து இது உண்டு, இது ஒரு ப்ளவுஸ். ஸோ மூன்று ப்ளவுஸ் அவங்களுக்கு மூன்றையுமே வந்து கொஞ்சம் அவங்க விரும்ப விரும்புகிற மாதிரி தான் தைச்சிருக்கோம். ஸோ கழுத்து வந்து அவங்களுக்கு டீப், மேலும் வந்து நாங்கள் எதுவும் மூட்டையை கிட்டே போட்டுவிட்டா இன்னும் டீப் ஆயிரும். மற்றது வந்து ராகுல் இது ஹுக்ஸ் மட்டும் இல்லை, கப்புகள் கட்டணும், மறந்து போட்டேன்.
ஆ.
நாளை கட்டணும், என்ன கேட்டு கட்டுங்குவா.
ம்.
இல்லை இது பெரிய ப்ளவுஸ் சைஸ் பாஸ் தான் பார்த்து தான் கட்டணுமா.
ம்.
ஒன்பது இன்ச்சு பத்து இன்ச்சு கழுத்து டீப் இது உண்டு. இதுக்கு வந்து இந்த கை டிசைன், இது இது உண்டு. இதுக்கு வந்து இந்த கை டிசைன், மற்றது வந்து இது உண்டு. இதுக்கு வந்து இன்னும் கடும் டிசைன் நாங்கள் போடையில துணியோடைய வந்ததால அப்படியே தச்சிருக்கு. ஓகே, அப்போ நானும் வந்து இவ்வளோ தான் இன்றைய தினம் தைச்ச உடுப்புகள். ஓகே, அப்போ நான் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.